Siragadikka Aasaiyile இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். முத்து வந்து தப்பாக புரிஞ்சுட்டு அருண் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க. அதை வந்து அண்ணாமலை கேட்குறாங்க, என்னப்பா அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அருண் சொல்கிறாங்க, ஆமாம் அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை முத்து வந்து சொல்கிறாங்க, இல்லை பார்த்தீங்களப்பா பார்த்தீங்கள நம்ம முன்னாடி இப்படி இவங்க பேசுகிறாங்க, அப்போது இவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பான் அப்படி இப்படின்னு சொல்லி அருணை கண்டபடி திட்டுறாங்க. அதுக்கு அருண் கோவப்பட்டு, இல்லை ஆமாம் எனக்கு ரெண்டாவது கல்யாணம் தான், ஆனால் அது சீதா கூட தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கேட்ட முத்து ரொம்ப ஷாக் ஆகி கோவப்படுறாங்க. முத்து வந்து அருணை திட்டிகிட்டே இருக்காங்க, இந்த கல்யாணமே நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கேட்ட அருணோட ஃப்ரெண்டு வந்து, இல்லை இது வந்து இந்த கல்யாணம் நடந்துருச்சு ஆல்ரெடி, இவங்க ரெண்டு பேருக்கு தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் தான் இவனுக்கு சாட்சி கையெழுத்து போட்டேன், மீனா தான் சீதாவுக்கு சாட்சி கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சி மீனாலாம் அந்த மாதிரி பண்ணவே மாட்டான், நீ யாரை பார்த்து தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் அருண் வந்து சீதா கிட்ட, சீதாவும் அருணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தெ நிஜம்னு தெரிஞ்சுட்டு சீதாவையும் திட்டுறாங்க. நீ எப்படி உனக்கு இவ் எல்லாருக்கும் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ண தோணுச்சு உனக்கு, உங்கள் அக்காவுக்கும் துரோ உங்கள் அக்காவுக்கே துரோகம் பண்ண தோணுச்சா, எனக்கு தான் பண்ண, சரி விடு, நான் வேற ஒருத்தன் தான், உங்கள் அம்மா உங்கள் அக்கா எல்லாம் இருக்காங்கல்ல, நீ அவங்களுக்கே துரோகம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப கோவப்பட்டு திட்டிகிட்டே இருக்காங்க சீதாவை. அதுக்கப்புறம் இப்படி திட்டுறதை பார்த்து மீனா கையெடுத்து கும்பிட்டு, நான் நான் தான் இந்த தப்பை பண்ணேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இது கேட்ட முத்து இன்னும் கோவப்படுறாங்க. உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், நீ என்னை இப்படி ஏமாற்றிட்ட அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு பார்வை பார்க்குறாங்க. அதை கேட்டு திரும்பி அவங்கக்கிட்ட எடுத்து சொல்ல மீனா போகிறாங்க. பேசவே விடலை முத்து, ரொம்ப கோவப்பட்டு வெளியே போயிடுறாங்க. நான் வந்து வேண்டாதவனாக ஆயிட்டேன்ல, எல்லாரும் என்கிட்ட என்கிட்டயே நீ மறைச்சிட்டல்ல, சீதா வந்து எனக்கு பண்ண துரோகத்தை கூட நான் மன்னிச்சிடுவேன், அருண் பண்ணது கூட எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை, நீ பண்ண பாரு எனக்கு அதுதான் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேணாம் விடு, நீங்களே எல்லாம் உங்கள் கல்யாணமெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்ப போகிறப்ப அவங்க மீனாவோட அம்மா போய் சமாதானப்படுத்த போகிறாங்க முத்துவை. மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாங்க, இன்னும் நீங்கள் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அத்தை, நான் தான் தப்பு இங்கே எல்லாருக்கும், நீங்கள்லாம் கரெக்டாக தான் பண்ணுறீங்க, நான் இந்த நான் இல்லாமல் அந்த கல்யாணம் நடந்துட்டு போகுது, நடத்தி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பாருக்கு போயிட்டாங்க. அங்கே பின்னாடியே முரளியும் போகிறாங்க. முன்னாடி பின்னாடி போனால் அங்கே ஒயின் ஷாப்பில் உட்காந்துட்டு இருப்பாங்க. உட்காந்துட்டு மூணு கிளாஸ் போட்டு இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு பிரித்து குடிச்சிட்டு இருப்பாங்க. ஒன்று மீனாவும், ஒன்று அருண், ஒன்று அவன் முட்டாளுன்னு நினச்சி குடிச்சிட்டு இருப்பாங்க. மீனாவோட அம்மா ரூமில் உட்காந்து அழுந்துன்னு இருப்பாங்க. அப்போ வந்து சீதா வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போவாங்க. நீ தயவு செஞ்சு என்னை தொடாத, நீ என்னை போயிடு இங்கேருந்து, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிருவாங்க. மீனாவும் வருவாங்க. அம்மா என்னம்மா இப்படி எல்லாம் பேசுகிற, விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. நீ பேசுறதடி, நீ வாயை முடுடி, நீ என்கிட்டே மறைச்சி நீ உன்னோட வாழ்க்கைன்னு கூட பார்க்காம உன் வாழ்க்கையை உன் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இனிமேல் நீயும் மாப்பிள்ளையும் எப்படி சேர போகிறீங்க, நீங்கள் எப்படி இப்படி எல்லாம் பிரிஞ்சுற மாதிரி அவர் பேசிட்டு போகிறாரு, என்ன தான் நான் பண்ணுவேன் இப்படி ரெண்டு பேரோட வாழ்க்கையை வச்சுட்டு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு அழுறாங்க.
அதுக்கப்புறம் இப்போவே நாங்கள் மா மாப்பிள்ளை அவரை போய் நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மீனா கிளம்புவாங்க. சீதாவும் நானும் வரேன்னு சொல்லுவாங்க. சரி ரெண்டு பேருமே போவாங்க. வர வழியில முரளி பார்க்குவாங்க. முரளி வந்து சொல்லுவாங்க, அவன் வரமாட்டாமா, நீங்களே போய் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி வைப்பாங்க. ஆனாலும் அவங்க கேட்காம இல்லை அவர் எங்கே நாங்கள் போய் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் மண்டபத்தில் என்ன நடக்குதுன்னா, விஜயாவும் அண்ணாமலையும், விஜயா வந்து சும்மாவே கேட்க வேணாம், அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு நிறைய பேசுவாங்க, அதனால் பேசிகிட்டே இருக்காங்க அவங்க வாய்க்கு வந்த மாதிரி. அப்போ வந்து விஜயா வந்து மாப்பிள்ளையோட அம்மா கிட்ட, ஏன் இவங்க வீட்டில் இருந்தாலும் பொண்ணு எடுக்கிறீங்க, நான் தான் அப்போவே வேண்டாம் சொன்னால எதுக்கு பொண்ணு எடுத்தீங்க, பார்த்தீங்களே இப்போ அவமானப்பட்டு நின்றுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயா கண்டபடி திட்டின்னுக்கிறாங்க. அண்ணாமலையும் எப்பயும் போல் நீ வாயை மூடிட்டு இருக்கியா, சும்மா உன் வாயை வச்சுட்டு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வந்துடுறாங்க. ஏம்மா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, முத்து வந்துடுவான், அவன் கோவக்காரன் தான், எப்படி சமாதானம் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. சீதாவும் மீனாவும் முத்துவை கூட்டிகிட்டு வரலான்னு போயிட்டுருக்காங்க. அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆனதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவங்க தான் எனக்கு மா மருமகளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் அவங்களுக்கு கல்யாணம் ஆனதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லினுக்கிறாங்க. விஜயா அதை கேட்டும் கண்டபடி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்ருதியும் ரவியும் பேசிக்கிறாங்க, என்ன மீனா இப்படி பண்ணிட்டாங்க, நானும் ஆல்ரெடி அவங்களுக்கு இந்த ஐடியா தான் கொடுத்தேன், ஆனால் அவங்க அதுக்கு முன்னாடியே நாங்கள் பண்ணிட்டு முடிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரவி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, அவங்க தங்கச்சி வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிடுமோன்னு சொல்லி பயந்து தான் அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க.